வணக்கம். கர்ம வீரர் காமராஜ் பிறந்தநாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் முன்னிட்டு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது.
அறக்கட்டளையோடு இணைந்து நமது கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமத்தில் டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் மருத்துவ முகாம் 14/7/2025 அன்று நடைபெற்றது. முகாமிற்கு டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் ஆரணி ஆர். ராஜன் அவர்கள் தலைமை வகிக்க, மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா. சிவானந்தம் அவர்கள் மற்றும் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகி சேவூர் ஓவியர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகிக்க, டாக்டர் என். பவன்குமார், மேலாளர் கோபிநாத், பரிசோதகர் திவ்யா ஆகியோர் மருத்துவ குழு பரிசோதனை செய்தனர். ஆரணி லட்சுமி ஏஜென்சி உரிமையாளர் வெங்கடேஷ் அவர்களின் நிகழ்ச்சி அமைப்பில் ஆதனூர் சமூக ஆர்வலர் திரு பூமிநாதன், விவசாய அணி நிர்வாகி திரு பெருமாள், தன்னார்வலர்கள் சுப்பிரமணி, தனலட்சுமி, சுபா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முன்னதாக அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு செல்வம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். சேவாரத்னா திரு ஐ.கே. மணி, மீனாட்சி தம்பதியினர் நன்றி பாராட்டினார்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.